பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக தூங்குறான்னு.
அவன் தூங்குறத பார்த்து ரொம்ப நல்லவன்லாம் நினச்சிடாத உன் மருமகனை. நைட்டெல்லாம் படுத்துகிற பாடு எனக்கு தானே தெரியும். ஐயா இப்போ தான் நல்லா தூங்குவார், நைட்டானா முழிச்சுக்குவார். உன் மருமகன் ஆந்த மாதிரி பகலெல்லாம் தூங்குவார், நைட்டெல்லாம் முழிச்சு ஆட்டம் போடுவார்.
ம், அப்போ நைட்டு நமக்கு தூக்கம் இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், இனிமே தான் உனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும்.
ஆமா, குட்டி பயலுக்கு எப்போ பேர் வைக்க போறீங்க?
நல்ல பேராக டிசைட் பண்ணிவிட்டு நல்ல நாளாக பார்த்து வைக்க வேண்டியதுதான். என்ன மாமா, நான் கரெக்டாக தானே சொன்னேன்?
கரெக்டு தான் மருமகளே, நல்ல நாளாக பார்த்து கண்டிப்பாக வச்சிருவோம்.
ரெண்டு நாளாக எல்லாரையும் பதற விட்டுட்டான் அந்த நிவ்யா.
அடி, நான் எங்கடி பதற விட்டேன்? உன் ஃப்ரெண்டு கார்த்தியை போய் கேளு அதை.
அந்த நாய் எப்போ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லாத. அவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற தகுதியே இல்லை. எப்படி என் கூட படித்த பொண்ணை கடத்தி சித்திரவதை பண்ணுவாங்க? என்னால் சுத்தமாக அங்கே இருக்க முடியல. இவர் கூட வர வேணாம் தான் சொன்னார். என்னால் இருக்க முடியலப்பா, உன்னை பார்த்தே ஆகணும்னு என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. என்னதான் கண்ணனும் ரஞ்சித்தும் நீ நல்லா இருக்கேன்னு சொன்னால் கூட நேரில் உன்னைய பார்க்கணும்னு என் மனசு தோணிக்கிட்டே இருந்துச்சு.
எனக்கு ஒன்றும் இல்லடி, நான் நல்லா தான் இருக்கேன். ரெண்டு நாள் சாப்பிடல அவ்வளோதான், மற்றபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் என் புருஷனும் என் அண்ணனும் என்னை எப்படியோ காப்பாற்றிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? அவங்க ரெண்டு பேரும் மட்டும் வரல, கார்த்தி வேற எங்கேயாச்சும் என்னை கூட்டிகிட்டு போய் தாலி கட்டி குடும்பமே நடத்தியிருப்பான். அவன் சொன்ன பொய்யை நம்பி நான் செத்துட்டேன்னு நினச்சிருந்தா அவ்வளோதான் நான். எப்படியோ என் செல்ல புருஷனும் என் செல்ல அண்ணனும் என்னை காப்பாற்றிட்டாங்க.
அவனுக்கு தெரியாதா அவன் பொண்டாட்டி அவனை விட்டு சீக்கிரமாக போக மாட்டான்னு? உங்கள் லவ் ஸ்ட்ராங்னு மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஆமா ஸ்வேதா, அந்த டெட் பாடியை பார்த்துட்டு நான் கூட ஒரு நிமிஷம் நம்பிட்டேன் அது நம்ம நிவ்யாவா இருக்குமோன்னு. ஆனா கண்ணன் தான் அடிச்சு சொன்னான், இது என் பொண்டாட்டியே கிடையாது, அவளால என்னை விட்டு போகவே முடியாது அப்படின்னு அடிச்சு சொன்னான்.
ஆமாண்ணா, அவங்க ரெண்டு பேரோட லவ் அவ்வளோ ஸ்ட்ராங். அதனால தான் அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் இவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்க. இதே மாதிரி கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் இருக்கணும், சரியா? அதே ஜோரில் எனக்கு ஒரு அழகான மருமகளை சீக்கிரமாக பெற்றுக் கொடு.
அண்ணி, இன்னும் ஏழே மாசத்துல உங்களுக்கு ஒரு அழகான மருமகளை உங்கள் கையில் பெற்று கொடுக்குறேன். என் செல்ல மருமகனுக்கு அழகான ஒரு பொண்ணு பெற்று கொடுக்குறேன். அது ஒருவேளை பையனாக இருந்துட்டா நீங்கள் எனக்கு பொண்ணு பெற்று கொடுங்க. இதை நம்ம ஆல்ரெடி பேசி வச்ச டீலிங் தான், சரியா?
Okay okay, double okay. என்ன மோனோ, ஓகே தானே?
ம்.
எல்லாத்துக்கும் சிரிப்பு தான் என் மாமாவுக்கு.
எங்க மாமியார்ஸை காணோம், அம்மாவை காணோம், அப்பாவை காணோம், எல்லாரும் எங்க?
நிவ்யாவை காணுங்கிற பயத்துல ரெண்டு நாளா யாருமே சரியா தூங்கல, அதான் அந்த ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அங்கிள்? காலைல இருந்து எனக்கு அதான வேலை, நான் நல்லா தூங்கிட்டேன். அதான் இப்போ உங்க அத்தை போய் தூங்கிட்டு இருக்கா. என் மருமகனும் பேரனும் வந்திருக்கதா சொன்னாமானோ, அதான் என் செல்ல பேரனை பார்க்கலான்னு வந்தேன். எப்படி மருமகளே தனியா வந்துட்ட?
எனக்கு என்ன மாமா பயம்? எனக்கு அதெல்லாம் பயம் கிடையாது. நான் தனியாகவே வந்துடுவேன். நிவ்யா காணும்னு சொன்னதுலேருந்து எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. இவர் வராத வராதுன்னு தான் சொன்னார், பிள்ளைய தூக்கிட்டு வராதுன்னு தான் சொன்னார். ஆனால் என்னால் தான் இருக்க முடியல. நிவ்யாவை நேரில் பார்க்கணுன்னு எனக்கும் தோணுச்சு, அதான் வந்துட்டேன்.
எனக்கு எவ்வளோ அன்பான உறவுகள் கிடைச்சதுக்கு நான் நிஜமாலே கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு ஒன்றுனா எவ்வளோ பேர் துடிக்கிறீங்க. எனக்கு இன்னொரு ஜென்மன்னு ஒன்று இருந்தால் நீங்கள் தான் எனக்கு உறவுகளாக வரணும். நல்ல அம்மா அப்பா, நல்ல அண்ணா, நல்ல அண்ணி, நல்ல கணவன், நல்ல தோழி, இது மாதிரி நிறைய நல்ல உறவுகள்லாம் எனக்கு கிடச்சிருக்கு. எல்லாருக்கும் thanks.
இதுக்கு எதுக்குடா thanks சொல்லிட்டு இருக்க? உனக்கு ஒண்ணுன்னா நாங்கெல்லாம் தாங்கிக்க மாட்டோம்டா பாப்பா. எங்களை விட ரொம்ப பதறி போனது மாப்பிள்ளை தான். ஒரு பொண்ணுக்கு நல்ல அம்மா அப்பாவோ இல்லை நல்ல உறவினர்களோ கிடைக்கிறத விட ஒரு நல்ல கணவன் கிடைக்கிறது தான் மிகப்பெரிய பாக்கியம். அது உனக்கு கிடைச்சிருக்கு பாப்பா. கண்டிப்பா நீங்க நிறைய வருஷம் நல்லபடியா வாழணும். எங்களுக்கு அதுவே போதும். ஆமாடா குட்டிமா, நல்ல உறவுகளை விட நல்ல கணவன் தான் ஒரு பொண்ணுக்கு முக்கியம். அந்த விதத்துல என் மாப்பிள்ள ரொம்ப ரொம்ப தங்கம். என்ன ப்ரோ ஆளாளுக்கு என்னைய மாத்தி மாத்தி புகழ்றீங்க?
என்னடா அவங்க உண்மையை தானே சொல்கிறாங்க. உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க என் ஃப்ரெண்டு கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும்.
அதெல்லாம் கிடையாது, என் பொண்டாட்டி கிடைக்கும் நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரிப்பா, ஒத்துக்கிறேன்ப்பா.
போதுண்டி, என் புருஷனை கிண்டல் பண்ணாத. என்ன பேர் டிசைட் பண்ணியிருக்கீங்க அண்ணி?
உங்கள் அண்ணன்கிட்ட தான் கேட்கணும்.
என்ன பேர் தான் டிசைட் பண்ணியிருக்க சொல்லுடா அண்ணா.
இன்னும் டிசைட்லாம் பண்ணலடா. நல்ல தமிழ் பேரா வைக்கலான்னு யோசிக்கிறேன்.
நல்ல தமிழ் பேரா?
ஆமாடா.
அப்போ சரி, ஏதாவது ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம். எந்த பேர் வருதோ அதே வச்சுருவோம்.
ம், இது ஒரு நல்ல ஐடியால.
இது இது நல்ல ஐடியாவா? இது பழைய ஐடியாடா.
ம், பழைய ஐடியாவா இருந்தானா? என் பொண்டாட்டி சொன்னா அது நல்ல ஐடியா தான்.
டே டே உன் அலப்பறை தாங்க முடியலடா. இரு இரு, திருப்பி கார்த்திகிட்ட சொல்லி உன் பொண்டாட்டி கடத்திட்டு போக சொல்கிறேன்.
என் பொண்டாட்டி தொற்றுவானா அவன்? அவனை இந்த வாட்டி தான் அவனுக்கு மன்னிப்பு, அடுத்த வாட்டிலாம் அவனுக்கு மன்னிப்புலாம் கிடையாது. மாப்பிள்ளை ரொம்ப கோவமா இருக்காரு, அவர் தூண்டி விடாது ஸ்வேதா. ஆமா அங்கிள், பயங்கர கோவத்துல தான் இருந்தேன். நீங்க சொன்னதுனால தான் நான் அமைதியா இருக்கேன். எதுவும் பெரிய பிரச்சனைலாம் ஆயிடக்கூடாதுன்னு. அவனை அடிச்சுட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டா என் பொண்டாட்டி கூட நான் வாழணும்ப்பா. ஆமா மாப்பிள்ள.
நீங்க கோவப்பட்டு அவனை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு தான் போகணும். எதுக்கு தேவையில்லாத வேலை? தப்பை தண்டிக்கிறதுக்கு தான் போலீஸ்ன்னு இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு இந்த வேலை? அவனுக்கு பெரிய தண்டனையா கொடுத்துட்டாங்களா? அதெல்லாம் இல்லைப்பா, அவங்க ஒய்ஃபை ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால ஒரு வாரம் மட்டும் லாக்அப்பில் வச்சுட்டு ரிலீஸ் பண்ண சொல்லிட்டான் கண்ணன். ஏன் மாப்பிள்ள? ஆமாம் அங்கிள், அந்த பொண்ணு ரொம்ப அழுதுச்சு, பார்க்க ரொம்ப பாவமாக இருந்தது. அதனால தான். அதுவும் இல்லாமல் அவனை நம்ம ஜெயிலில் ரொம்ப வருஷம் போட்டோன்னா அவனோட கோவம் இன்னும் அதிகமாக தான் ஆகும். மறுபடியும் அவன் ஜெயிலேருந்து வந்ததுக்கப்புறம் நம்மளை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது செய்ய தான் செய்வான். அதுக்கு பதிலாக நம்ம அவனை ரிலீஸ் பண்ணி அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தோன்னா அவன் தப்பை யோசிச்சு பார்ப்பான்ல. தப்புக்கு தப்பு தண்டனை ஆகாதுல்ல அங்கிள். ஏதோ ஒரு கெட்ட எண்ணத்துல இந்த தப்பா செஞ்சுட்டான், திருப்பி அவன் அது மாதிரி செய்ய மாட்டான்னு எனக்கு தோணுது அங்கிள். ம், நீங்க சொல்றதும் கரெக்டு தான்.
ஏண்டா அவனை அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ண சொன்னேன்? எனக்கு இருக்க கோவத்துக்கு நானே கழுத்தை வச்சு கொன்றுவேன். நீ எப்படி தான் இப்படி இருக்கியோ தெரியல எனக்கு. அவனை கூட்டிகிட்டு போய் காட்டு, சப்பு சப்புன்னு நாலாயிரம் அறையணும் கன்னத்தில்.
விடு ஸ்வேதா.
என்னமோ போ. அப்படிதான் ஆஃபீஸ் ஃபைல் எடுத்த அந்த சதீஷை விட்ட, இப்போ இந்த கார்த்தியை விட்டுட்ட. யாரையுமே தண்டிக்கலைன்னா எப்படி அவங்க தப்பை அவங்க உணருவாங்க? தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு அவங்கள தண்டிக்கிறதை விட மன்னிக்கிறது தான் பெரிய தண்டனை தெரியுமா? நம்ம இவ்வளோ செஞ்சும் நம்மளை மன்னிச்சு விட்டுருக்காங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு உள்ள ஒரு நல்ல எண்ணம் வரும். அதனால தான் நான் இப்படி செஞ்சேன்.
ஆமாம், ஆஃபீஸில் என்ன பிரச்சனை?
மேடம்க்கு அது தெரியாதா? ஆஃபீஸில் நடந்த பிரச்சனை தான் முக்கால்வாசி இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம்.
அப்படி என்ன நடந்துச்சு?
இவங்க மேனேஜர் அர்ஜென்ட்டாக ஆஸ்திரேலியா போகிறேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் அக்கௌண்ட் ஃபைலை கண்ணங்கிட்ட கொடுத்துட்டு போனார். கண்ணன் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குற சதீஷ்னு ஒருத்தன் அந்த ஃபைலை தூக்கி வச்சுருந்துருக்கான். ஒரு நாள் ஃபுல்லாக ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாரும் தேடி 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 சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணி எல்லாம் குழம்பி போய் உட்காந்துருக்கும் போது தான் நீ கால் பண்ண. அவன் அந்த மனநிலைமையில் இருக்கும்போது உன் கால் அட்டன் பண்ணி உன் கூட பேச முடியாதுல்ல, அதனால தான் உன் காலை கட் பண்ணான். அது தெரியாமல் நீ கிளம்பி வரேன்னு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
அட பாவி, இது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அங்கேயே இருந்திருப்பேன்ல. எதையும் சொல்லாத, உனக்கு என்னமோ ஏதோன்னு பதறி தான் நான் வந்தேன் தெரியுமா?
நீ ஏன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க? உங்ககிட்ட போய் இதெல்லாம் சொன்னால் நீ ரொம்ப பதறிடுவேன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லலை. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு யோசிக்கவே இல்லடி நான். இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லியிருந்திருப்பேன்.
சரி விடுங்கண்ணா, நடந்தது நடந்துருச்சு. நிவ்யாக்கு தான் ஒன்றும் ஆகலைல, அவள் சேஃபாக இருக்கா, அவள் வயிற்றுல வளர குழந்தையும் சேஃபாக இருக்கு. ஏதோ நம்ம செஞ்ச புண்ணியம் அவங்கள காப்பாற்றிருக்கு. இனிமேல் இந்த டாப்பிக்கை விட்டுருவோம்.
சரி மருமகளே, நீயும் மனோவும் சேர்ந்து நல்ல பேரா சூஸ் பண்ணுங்க. சீக்கிரமா என் பேரனுக்கு பேர் சூட்டு விழா வைக்கணும். ஆமா ஸ்வேதா, சாரா குட்டி எங்க?
அவங்க அப்பாவை ரெண்டு நாளாக பார்க்கல, அதான் அப்பா அப்பான்னு போயிருக்கா. அவர் வெளியில் தூக்கிட்டு போயிருக்காரு அங்கிள்.
ம், சரிடா.
ரெண்டு பேத்துக்கு நிச்சயதார்த்தம்னு சரி, நமக்கு கல்யாணம் ஆன விஷயத்த நம்ம பெரியம்மா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் சொல்லலாம்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி இவங்க முந்துறாங்களே. இப்போ நடந்த விஷயத்த பெரியம்மா கிட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பெரியப்பா கிட்டையும் பெரியம்மா கிட்டே சொல்லிடணும். அவங்க ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல, நான் சரவணா கூட தான் வாழ்வேன். சரி, இப்போ போய் சரவணா கிட்ட சொல்லுவோம்.
இப்ப குணா, எனக்கு ஒரு உதவி பண்ணணும். சொல்லுங்க சார், என்ன ஹெல்ப் பண்ணணும்? இன்னும் ரெண்டு நாள்ல என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன். நீ தான் எனக்கு கூட மாட சேர்ந்து உதவி பண்ணணும், சரியா? என்னங்கய்யா, அம்மாவோட ஆப்ரேஷனுக்கு அப்புறம் தான் எல்லாமே என்ன கேள்விப்பட்டேன். இல்லப்பா, அவ தான் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தமாவது வைக்கணும்னு சொன்னான், அதான். அதுவும் இல்லாம எங்க வீட்டு மாப்பிள்ளை ரிஷி ரொம்ப அவசரப்படுறாரு. எனக்கு வேற வேலை நிறைய இருக்கு, அதனால சீக்கிரமா மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. நாங்க தான் மேரேஜுக்கு கொஞ்சம் நாள் டைம் வேணும்னு கேட்டிருக்கோம். அதனால தான் ஒரு நிச்சயதார்த்தமாவது வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீ என்ன பண்றேன்னா நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே போய் வாங்கிட்டு வந்துரு, சரியா? நான் லிஸ்ட் போட்டு கொடுத்துட்றேன், நீ தான் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து வாங்கிட்டு வரணும். கூட துணைக்கு பாண்டி வச்சுக்கோ. ம் சரிங்க சார். எனக்கு பையன் இல்லைப்பா, உன்னை பார்த்தா எனக்கு ஒரு பையன் மாதிரி தோணுது. அதனால தான் உன்கிட்ட இவ்வளோ உரிமையாக சொல்லிட்டு இருக்கேன். நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. சரி சார், நான் அதெல்லாம் தப்பாக எடுத்துக்கல சார். நீங்கள் தயங்காம என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க. சரிப்பா குணா, உன் பேர் மாதிரியே நீயும் குணமான பையன்தான். ரொம்ப நன்றி சார். இந்த மாதம் சம்பளம் உனக்கு எக்ஸ்ட்ரா இன்க்ரிமெண்ட் போட்டிருக்கேன். ஹாப்பியா இப்போ அந்த பணத்தை உன் ஃபேமிலிக்கு அனுப்பிச்சு வை, சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா என் மகளுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே இன்க்ரிமெண்ட் போட்டிருக்கேன். அவங்களும் சேர்ந்து என் பொண்ணை வாழ்த்தணும்ல, அதுக்காக தான். ம் சரிங்க சார். சரி, நான் போய் லிஸ்ட்டு போட்டு கொண்டு வரேன். நீயும் பாண்டியும் போய் வாங்கிட்டு வந்துருங்க. ம் அப்புறம் நானும் என் ஒய்ஃபும் என் பொண்ணும் சேர்ந்து நாளைக்கு கடைக்கு போகிறோம், அவளுக்கு ட்ரெஸ்ஸும் நகையும் எடுக்கிறதுக்காக. நீ தான் ட்ரைவ் பண்ணிட்டு வரணும், ஓகேவா? நாளைக்கு பாண்டிக்கு வேற வேலை கொடுத்துருக்கேன் நான், அதனால தான் உன்கிட்ட சொல்கிறேன். ஓகே சார், கண்டிப்பாக வரேன். சரிப்பா, நான் போய் லிஸ்ட்டு போடுறேன். ம் சரிங்க சார். என்ன இவர் வேறு இப்படி சொல்லிட்டு போறாரு? இப்போதான் மனமாமா ஃபோன் பண்ணி ரிஷி ரொம்ப மோசமானவன்னு சொன்னாரு. ம் இது நடக்கக்கூடாது. எப்படியாச்சும் இந்த உண்மையை இவருக்கு நம்ம புரிய வைக்கணுமே. இப்போ என்ன பண்றது? வாங்க சின்னம்மா, வாழ்த்துக்கள். உங்களுக்கு நிச்சயதார்த்தமாம்ல.
டேய், புருஷன் கூட பார்க்க மாட்டேன், நல்லா கண்ணா பின்னாடி திட்டி விட்டுருவேன். என்ன வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்க?
இல்ல, இப்பதான் உங்க பெரியப்பா வந்து சொல்லிட்டு போனாரு. அதான் உங்க நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான எல்லா பொருளும் என்னை தான் வாங்க சொல்லியிருக்காரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் சின்னம்மா. சரி சரி, கோவப்படாத. இந்த கோமான முகத்தை மாத்து, பயமா இருக்கு எனக்கு.
அங்கே போ. நானே இன்னும் ரெண்டு நாள் என்ன ஆக போகுதுன்னு நினச்சி பயந்துக்கிட்டு உன்கிட்ட வந்து சொல்லலான்னு வந்தா நீ என்னை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்க, அப்படிதானே?
<laughs> சரி சரி, கூல் கூல், ப்ளீஸ் இந்த முகத்தை மாத்து, பயமா இருக்கு.
பயமா இருக்கு சரவணா. இன்னும் ரெண்டு நாள் நிச்சயதார்த்தமா? நான் கூட பெரியம்மா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தை பற்றி பேசுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வைப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. அதனால நம்ம விஷயத்தை நான் பெரியப்பா கிட்ட சொல்ல போகிறேன். நீ என்ன சொல்கிற?
நீ எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். சொல்லு, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, மனோ மாமா இப்போதான் ஃபோன் பண்ணாரு. அந்த ரிஷி ரொம்ப ரொம்ப மோசமானவனா, நிவ்யா கிட்ட கூட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கானா.
நிவ்யா கிட்டயா? அவனுக்கும் நிவ்யாவுக்கும் என்ன சம்மந்தம்?
நிவ்யா பெங்களூர்ல படிக்கும்போது அவ கூட இவனோட கசின்ஸும் படிச்சிருப்பாங்க போல. அப்பதான் நிவ்யாவை தெரியும் போல. அப்பதான் இவனை பத்தி நிவ்யாவுக்கு தெரியுமா. அதை தான் மனோ மாமா கிட்ட சொல்லியிருக்கா. அந்த ரிஷி கிட்ட எதுக்கும் நீ ஜாக்கிரதையா இரு.
எனக்கு ஆரம்பத்துலேருந்தே அவன் மேலே சந்தேகம் தான். அவன் பிஹேவியர்ஸே சரியில்லை. அது மட்டும் இல்லை, அவன் பயங்கர ஆட்டிடியூட் பிடிச்சவன். அவன் உன்னை சாதிக்கணும்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவான். சீக்கிரமாக பெரியப்பாக்கு இதை தெரியப்படுத்தணும்.
ஒருவேளை உங்க பெரியப்பா நீ ரிஷியை தான் கட்டிக்கணும்னு சொன்னா என்ன செய்வ?
முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு உன் கூட வந்துடுவேன். என்ன என்னை கூட்டிகிட்டு போவேல? இல்லை பயந்து பாதியிலே விட்டுட்டு போயிடுவியா?
<laughs> அப்படிலாம் விட்டுட்டு போயிட மாட்டேன். அதுக்கா இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்? அதெல்லாம் கிடையாது, உன்னைய கூட்டிட்டு தான் போவேன்.
<laughs> I love you Saravana.
I love you Mythili. நீ பயப்படாத, கண்டிப்பா உன் சரவணா இருக்கேன், பார்த்துக்குவேன்.
ம் சீக்கிரமாக நம்ம ஊருக்கு போய் நம்ம வாழ்க்கையை தொடங்கணும். எனக்கு சீக்கிரமாக உன் கூட வாழணும்னு ஆசையாக இருக்குது.
அது கூடிய சீக்கிரத்துல நடக்கும், நீ கவலைப்படாத.
இப்படி எத்தனை நாளைக்கு உன்னை ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது? சீக்கிரமாக என்னை கூட்டிகிட்டு போடா.
சரி வரியா, இப்பவே போவோம்.
ம் போவோம்.
சரி வா, உங்க பெரியப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படியே கிளம்புவோம்.
பயமா இருக்கே, என்ன சொல்லுவாரோன்னு.
நீ பயப்படாத, இந்த சரவணா இருக்கேன்ல, எதுக்கும் பயப்படாத.